நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஜனநாயகன் ஹெச் வினோத் இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படம் வந்து நம்ம பாலையா நடித்த தெலுங்கு படத்தோட ரீமேக், அதாவது பகவத் கேசரி அப்படிங்கிற படத்தோட ரீமேக் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ரீமேக் ரைட்ஸை வாங்கிட்டு அதில் சில பல தமிழுக்கு தகுந்த மாதிரியான காட்சிகளையும் வசனங்களையும் சேர்த்த போகிறார் ஹெச் வினோத், சேர்த்த போகிறார் ஹெச் வினோத் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த படத்தோட டைட்டில் லுக் போஸ்டர்ஸ்லாம் வரும்போது ஜனநாயகன் அப்படிங்கிற டைட்டிலும் சரி, அதற்கு கீழே naan aanaiyittal அப்படிங்கிற வார்த்தையும் சரி, எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா இது ஒரு தீவிரமான ஒரு அரசியல் படமாட்டிருக்கு, நாம தான் பகவத் கேசரி படத்தோட ரீமேக் நினச்சிட்டோம், அது இல்லை சர்க்கார் மாதிரியான ஒரு அரசியல் படம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக டைட்டில் தான் ஜனநாயகன், naan aanaiyittal, இதெல்லாம் விஜயோட அரசியல் தொண்டர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு விஷயங்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலாக இந்த படம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பாலையா நடித்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த அந்த பகவத் கேசரி படத்தோட ரீமேக் தான் அப்படிங்கிறாங்க. அதனால தான் பாலையா கேரக்டரில் நம்ம thalapathy vijayயும் ஸ்ரீலீலா கேரக்டரில் நம்ம பிரேமலு mamitha baiju நடிச்சிட்டு இருக்காங்களாம். இப்போது இந்த படத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இருக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது vijay தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அரசியல்வாதியாக வருகிறாரா இல்லை அரசியலை எதிர்த்து பேச போகிறாரா அப்படின்னு கேட்டால், இந்த படத்தில் முழுக்க முழுக்க பெண்மையை பற்றி, பெண்களுக்கான பிரச்சனைகள், பெண்களுக்கு இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான குடைச்சல்கள், டார்ச்சர்கள், தொல்லைகள் எல்லாம் வருதோ அதை தட்டி கேட்குற ஒரு ஹீரோவாக வராராம். ஸோ இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த படத்தை ஏன் ரீமேக் பண்ணுறாரு அப்படின்னா, vijay 2026 எலெக்ஷனுக்கு வராரு. ஸோ 2026 ஜனவரிக்கு அப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிரச்சாரம் தான் ஈடுபட போகிறாரு. ஸோ அந்த நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த படத்தில் vijay அவர்கள் தன் மகள் மாதிரியான ஒரு பெண் mamitha baiju, அந்த பெண்ணுக்காக தான் போராடுற மாதிரியான ஒரு கதைக்களம். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக குடும்ப ரசிகர்களில் தாய்மார்களும் தங்கைமார்களும் அக்காமார்களும் ஸோ இப்படி பெண்களோட அந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து vijay மேலே வந்து விழுங்குறாங்க. ஏற்கனவே vijay எல்லாரும் என்னுடைய அண்ணன் அண்ணன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க பெரும்பாலான பெண்கள். ஸோ இந்த படம் வந்துச்சுன்னா இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா vijay மேலே அதிகமான மரியாதை, அன்பு எல்லாம் கூடும், அது வாக்குகளாக மாறும் அப்படிங்கிற ஒரு கணக்கோட தான் இந்த படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி அதை பண்ணிட்டு இருக்கிறதா தகவலாக வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், விஜயோட கணக்கு தவறுகிறதா இல்லை எடுபடுகிறதா, இந்த பகவந்த் கேசரியை எந்த அளவுக்கு அப்படியே தமிழ் படுத்துறாங்களா இல்லை நிறையா மாற்றங்களை ஹெச் வினோத் செய்கிறாரா அப்படிங்கிறத.